Hello friends, welcome to Usha's kitchen. இன்றைக்கி நாம் சிக்கன் தந்தூரி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நாம் முதல்ல
ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் உப்பு, கால் கப் தயிர், ரெண்டு ஸ்பூன் லெமன். நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா சிக்கன் மேலே மசாலாவை தடவி எடுத்துக்கலாம்.
நல்லா மசாலாலாம் உள்ளே இறங்குற அளவுக்கு கலக்கி வச்சியாச்சு. இப்போ நாம் இதை அஞ்சு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம்.
அஞ்சு மணி நேரம் தந்தூரி ஊற வச்சு எடுத்தாச்சு. இப்போ நாம் ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணி எடுத்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் மேரினேட் பண்ண சிக்கனை சேர்த்துக்கலாம்.
இந்த தந்தூரியை நாம் ஃபைவ் டு டென் மினிட்ஸ் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம்.
எல்லா பக்கமும் திரி போட்டு நல்லா வேக வச்சு எடுக்கலாம். எல்லா பக்கமும் நல்லா வெந்துருச்சு. இப்போ நாம் இதை எடுத்துடலாம்.
அவ்வளோதாங்க, சுவையான சிக்கன் தந்தூரி ரெடி. இதை நம்ம மயனீஸோடு சேர்த்து சாப்பிடும்போது டேஸ்ட்டு சும்மா அல்டிமேட்டாக இருக்கும். மயனீஸ் எப்படி செய்கிறதுன்னு ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கோம். அதோடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Usha's kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.